ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது இராமானுச நூற்றந்தாதியின் 85வது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? ஓதிய வேதத்தின் உட்பொருளாய் அதன் உச்சி மிக்க சோதியை நாதன் என அறியாது உழல்கின்ற தொண்டர் பேதமை தீர்த்த இராமானுசனை தொழும் பெரியோர் பாதமல்லால் எந்தன் ஆருயிர்க்கு யாதொன்றும் பற்றில்லையே. ஓதிய வேதத்தின் உட்பொருளாய் அதன் உச்சி மிக்க சோதியை நாதன் என அறியாது உழல்கின்ற தொண்டர் பேதமை தீர்த்த இராமானுசனை தொழும் பெரியோர் பாதமல்லால் எந்தன் ஆருயிர்க்கு யாதொன்றும் பற்றில்லையே. ஓதிய வேதத்தின் உட்பொருளாய், உலகத்தில் உண்மை பழமையாக சொல்லப்படுகின்ற வேதங்கள், அந்த வேதத்தினுடைய கருத்தாய் அதில் வெளிப்படுகின்ற பரதத்துவமாய் இருக்கிறான் சுவாமி. அந்த பரதத்துவமாய் அதன் உச்சி மிக்க சோதியை நாதன் என அறியாது உழல்கின்ற தொண்டர். அதன் உச்சி மிக்க சோதியை, அதன் உச்சி மிக்க சோதியை அப்படின்னா வேதத்தினோட அந்தமாகிய வேதத்துக்கு அர்த்தத்தை வெளிப்படுத்தக்கூடிய உபனிஷத்துகளிலும் கூட பிரகாசிக்கின்றவன் அந்த சோதி நாதன் நாராயணன் ஸ்ரீமன் நாராயணன் என அறியாது, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது, என வரியாது, என வரியாதுன்னு இருக்கணும், விரியாதுன்னு போட்டிருக்கு. என அறியாது உழல்கின்ற, இதை தெரிந்து கொள்ளாமல் வாழ்க்கையில் துன்பப்பட்டு கொண்டிருக்கிற தொண்டர் அவர்களுடைய பேதமை தீர்த்த, அவர்களுடைய அவிவேகத்தை, அவர்களுடைய அஜ்ஞானத்தை, அவர்களுடைய அறிவின்மையை தீர்த்த ராமானுசனை தொழும் பெரியோர், அப்படிப்பட்ட ராமானுஜரை தொழுகின்ற பெரியோர்கள் அவர்களுடைய பாதமல்லால், அவர்களுடைய திருவடிகள் அல்லாமல் எந்தன் ஆருயிர்க்கு, என்னுடைய ஆத்மாவுக்கு யாதொன்றும் பற்றில்லையே, யாதொன்றும் பற்றில்லை. இந்த ஆத்மா அவர்களுடைய திருவடியை தவிர்த்து மற்றவற்றை பற்றாதுன்னு முடிக்கிறார். கடைசியிலேயும் ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு பற்றில்லையே அப்படின்னு இருக்கணும்.
இன்னும் கஷ்டமில்லைன்னு நினைக்கிறேன். சரி, சொல்லலாமா? ஓதிய வேதத்தின் உட்பொருளாய் அதன் உச்சி மிக்க சோதியை நாதன் என அறியாது உழல்கின்ற தொண்டர் பேதமை தீர்த்த இராமானுசனை தொழும் பெரியோர் பாதமல்லால் எந்தன் ஆருயிர்க்கு யாதொன்றும் பற்றிலையேன். இப்படி படிங்க, சரியாக இருக்குன்னு படுறது. ஓதிய வேதத்தின் உட்பொருளாய் அதன் உச்சி மிக்க சோதியை நாதன் என அறியாது உழல்கின்ற தொண்டர் பேதமை தீர்த்த ராமானுசனை தொழும் தொண்டர் தொழும் பெரியோர் பல ராமானுசரை தொழும் பெரியோர் பாதமல்லால் எந்தன் ஆருயிர்க்கு யாதொன்றும் பற்றில்லையே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.